ஒருவரை பார்த்தால் இந்த இரண்டு வரிகள் எனக்கு ஞாபகத்துக்கு வரும். பாசமுள்ள மனிதனப்பா நீ மீச வச்ச குழந்தையப்பான்ற பாடல் வரிகள் இவருக்கு தான் பொருத்தமாக இருக்கும். எல்லோரிடமும் அன்பாகவும் மிகுந்த பாசத்தோடும் பழகக்கூடிய அண்ணன் கவிதை மற்றும் கட்டுரைகள் எழுதி வருகிறார். குறிப்பாக மரபு கவிதையின் சக்கரவர்த்தி என்று சொல்லலாம். சிங்கையில் பல இலக்கிய குழுக்களுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறார் அண்ணன் பாலமுருகன் அவர்கள். அடுத்ததாக நூல் அறிமுகம் செய்வதற்காக நம் முன்னே மேடைக்கு வருகிறார். அவரை அன்புடன் அழைக்கிறோம்.
நான் சக்கரவர்த்தி எல்லாம் இல்லை, சாமானியன். செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போக என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. தாய் தந்த தமிழுக்கும் தமிழ் தந்த உறவுகளுக்கும் என் முதற்கண் வணக்கம். நிறைவாய் பேச வருபவருக்கு நேருகின்ற ஒரு சிக்கல் தான் எனக்கும். நான் தேர்வு செய்த கவிதைகள் அனைத்துமே வாசிக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் என் பார்வையில் தம்பியின் நூலை பற்றி கவலைப்பட வேண்டாம், நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். பனைமரத்தை கீழிருந்து பார்ப்பதற்கும் அந்த பனைமரத்தை விட உயரமான வேறொரு மரத்திலிருந்து பார்ப்பதற்குமான வேறுபாடுதான் இந்த நூலை பற்றி இங்கு பேசுவதின் தேவை. சமத்துவமில்லா சமூகத்தினை அதன் உள்ளிருந்து நோக்குவதும் சற்று தள்ளி நின்று நோக்குவதும் வாசகனுக்கு வெவ்வேறான கோணங்களை உணர்த்தி செல்லும் என்பது இந்த கவிதை நூலை நான் படித்தபோது பெற்ற நம்பிக்கை. தாயகத்திலிருந்து ஏறத்தாழ 4000 மைல்களுக்கு அப்பால் இருந்து நானும் ஒரு வாசகனாய் இந்த நூலை அணுகி நுணுகி பேசவிருக்கிறேன். ஆழக்கடலில் சிறு மீன்களை பெருமீன்களும் சிற்றினத்தை பேரினமும் எப்படி கொன்று உண்டு வாழ்கிறதோ அப்படித்தான் நிலத்திலும் சிற்றினத்தை பேரினமும் சிறுபான்மையை பெரும்பான்மையும் அடித்து அடக்கி முடக்கி ஒடுக்கி வைக்க முயல்கிறது என்பதை சமூக அக்கறையோடு கவிதைகளாக்கியிருக்கிறார் நம் தம்பி ஆசு. சாதி அடுக்குகள், அதிகார அடுக்குகள், பொருளாதார அடுக்குகள் என அத்தனை அடுக்குகளும் இங்கு நான் பெரும்பான்மை என சொன்னதில் அடங்கும், அந்த வரையறைக்குள் அடங்கும். அநீதிகளைக் கண்டு கடந்து போக இயலவில்லை எனில் நீயும் என் தோழனே என்ற சேகுவேராவின் வரிகள் நினைவுக்கு வருகின்றன. நூலாசிரியரும் அவ்வாறே தமது தாய் இல்லத்தில் நாள்தோறும் அடித்தட்டு சிறுபான்மை சமூகத்தின் மீது அதிகார வர்க்கத்தால் நிகழ்த்தப்படும் சுரண்டல்களை, சூறையாடல்களை தனக்கே உரித்தான பாணியில் படைத்திருக்கிறார், சாடியிருக்கிறார். இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கும் ஒரு ஆசிரியரின் கருத்து இது. இளம் வயதில் நூலாசிரியர் எந்த அளவிற்கு அரசியல் தளத்தில் பக்குவம் பெற்றுள்ளார், கொள்கை களத்தில் வலிமை கொண்டிருக்கிறார் என்பதற்கும் அவரின் விரல்கள் வழியே விழுந்திருக்கின்ற வரிகளே எந்த ஒளிவு மறைவின்றி நேரடியாகவே சாடியிருப்பதை கொஞ்சம் தவிர்த்திருந்தால் சாட்சியாய் நிமிர்கின்றன என்று அணிந்துரை வழங்கிய ஆசிரியர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இவை இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கும் தாயகத்திலிருந்து வெளிவரும் நமது மண் தமிழ் இதழின் பொறுப்பாசிரியர் திரு பூழியன் அவர்களது வரிகள் தான் மேற்சொன்னவை. அதே போல கவிதைகள் மனதை தைக்கும். கவிதைகளில் உவமை, உருவகம், மறைபொருள் போன்ற உத்திகளை கையாண்டால் கவிதைகள் செறிவாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என சான்றோர்கள் எனக்கு கூறிய அதே அறிவுரையை நான் இந்த நூலின் ஆசிரியரான தம்பி இளவல் ஆசுவுக்கும் கூறுகிறேன். சரி, நான் வாசித்து மகிழ்ந்த சில கவிதைகளில் இந்த கவிதைகளை வாசிக்கும் போது மகிழ்வு என்பது வாய்ப்பில்லை எனவே எண்ணுகிறேன். நான் வாசித்து துணுக்குற்ற பல கவிதைகளில் சிலவற்றை மட்டும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இங்கே நான் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த கவிதைகள் உங்களை இங்கிருந்து அவை நிகழ்ந்த களங்களுக்கே அழைத்துச் செல்வன. கண்களை மூடிக்கொண்டு காலத்தேரில் ஏறுங்கள். அந்த கவிஞரோடு நாமும் பயணித்து படித்து உணர்வோம். சில கவிதைகள் வாசிக்கப்பட்டிருந்தாலும் என் மனதை பாதித்த சில கவிதைகளில் சில வரிகளை இங்கே படித்து காட்ட விரும்புகிறேன். பேச்சின் பெருக்கெடுத்து ஓடுகிறது பேரினவாதம் என்ற தலைப்பில் உள்ள கவிதைகளில் சில வரிகள் மட்டும். எனக்கே பிறப்பு சான்றிதழ் இல்லாத போது என்னை ஈன்றோருக்கு சான்றிதழ் கேட்டு உற்று பார்ப்பதில் உணர முடிகின்றது அப்படி என்று ஒரு தத்துவத்தை அடிக்கோடிட்டிருக்கிறார். அது என்ன தத்துவம் என்பதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி நிறைய கவிதைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கவிதைக்கும் அந்த நிகழ்வு நடந்த தேதி எல்லாவற்றையும் குறிப்பிட்டே எழுதியிருக்கிறார்.
அடுத்து துள்ளி எறிந்தன என்ற ஒரு கவிதையில் தட்டி கொடுத்து வாழ்ந்தவனை விட வட்டி கொடுத்து வாழ்ந்தவனே அதிகம். இது கடன் வாங்கியவர் அனைவருக்கும் உணரும் வரிகள் என்று நம்புகிறேன். இப்படி ஏகப்பட்ட கவிதைகள், 33 கவிதைகளில் நிறைய கவிதைகள் இருக்கின்றன, மனதை தொடும் கவிதைகள். அடுத்து இன்றைய சூழல் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. இதுவுமே வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் மனதை வருடும் நெருடும் கவிதையை எண்ணுகிறேன். அயலக வாழ்வு சுகப்படும் என்று சோறு போட்ட கால் காணியை விற்று விரைந்தேன் சிங்கத்தீவிற்கு உயிரென்ற பொருளோடு. உலக நாட்டாமைகள் உலக போர் தொன்மங்களை உயிரியல் போராக உருமாற்றம் செய்ததால் ஊரடங்கில் உலகமே அடங்கியது. கொரோனா கொடுந்துயரால் வீட்டுச் சிறையில் விழுந்திட்ட வெளிநாட்டு ஊழியருக்கு மன இறுக்கம் தழுவிக்கொண்டதை மாண்புமிகு தலைமை அமைச்சர் ஞான விழிகளால் பார்த்திட்டு நனி சிறந்த நன்மை பல செய்திட்டார். கொரோனாவை எப்படி கையாண்டது சிங்கப்பூர் என்பதற்கு இந்த கவிதை. இன்னும் இதே கவிதையில் இன்னும் சில வரிகள். சொந்த நாட்டில் சோபிக்காதவன் வந்தடைந்த நாட்டில் வானுயர்ந்தேன், வையத்துள் வளர்ந்த சிங்கத்தீவு உழைப்பின் கைத்தளம் பற்றிட வழி தந்தது என்று குறிப்பிடுகிறார். அடுத்ததாக அகலாதிருக்கும் அடிமை சந்தை என்ற தலைப்பில் கவிஞருடைய வரிகள். உலகச் சந்தை, ஊர் சந்தை, உலகச் சந்தை என சந்தைகள் பெருகிவிட்டதால் இப்போதெல்லாம் எண்ணத்தையும் எல்லாத்தையும் சந்தைப்படுத்தி விடுகிறார்கள். இது யூடியூபில் அந்த மாதிரி பண்றவங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். நாட்டுக்கு நாடு சந்தை வேறுபட்டாலும் நாகரிகம் வளர்ந்திடாதவரிடம் நலிவுகளை தந்த வண்ணம் இருக்கிறது. இரவு சந்தை என இழிவுகளை சொல்லி சுமக்கிறது. கடைசியாக சிலைகளின் சீண்டல் என்ற தலைப்பில் உள்ள கவிதையில் சில வரிகள். மனிதனை சீண்டிய மண்ணில் வளர்ந்தவை மதங்கள் யாவும் மடிவிரிக்கும் போதெல்லாம் மனித உயிர்களே மரணங்களாய் விழுகின்றன. இப்படி நான் படித்த சில கவிதைகள் மட்டுமே. இன்னும் எண்ணற்ற 33 கவிதைகளில் கவிதைகள் சற்று நெடுங்கவிதைகளாக இருந்தாலும் வாசிக்கின்ற கவிதைகள் ஒவ்வொன்றும் படிப்பவரை இன்னும் ஆழமாக யோசிக்க தூண்டும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்று கூறிக்கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி.
சிறந்த ஒரு அறிமுகத்தை தந்து அமர்ந்திருக்கும் அண்ணனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தற்போது இருக்கக்கூடிய தமிழ் கவிதை என்பது இன்று வெறும் இலக்கிய அரங்குகளில் மட்டுமில்லை, அது வாழ்க்கை.